Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டான சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இந்த நூடுல்ஸ். வெறும் கோதுமை மாவை வச்சு ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டிருக்கேன். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூனு. எண்ணெய் வந்து நல்லா மாவோட படுற மாதிரி நல்லா பனைஞ்சி விடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பனையினு. ரொம்ப லூஸாக பனைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பனைங்க. அந்த மாதிரி நான் பனைஞ்சிக்கிறேன் நல்லா. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்ம புளியறதுக்கு ஈஸியாக வரும் நூடுல்ஸு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பனைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணியில் கொஞ்சோன்னு சால்ட்டு போட்டுக்குவோம். அது அப்படியே ஓரமாக கொதிக்கட்டும். மாவை வந்து 2 பங்காக பிரிச்சுக்கலாம். அந்த முறுக்கு உரலில் போடுற மாதிரி மாவை வந்து சைஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி அச்சு தான் எடுத்திருக்கேன். இதை விட சின்ன அச்சு, இடியப்ப அச்சு, அதை எடுக்கக்கூடாது. நம்ம இந்த அச்சு தான் எடுத்துக்கணும். இப்போ வந்து முறுக்கு புளிகிறதுல வந்து அந்த மாவை போட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி மூடி போட்டுக்குவோம். இப்போ தண்ணி வந்து நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் இருக்குன்னு. அதில் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நூடுல்ஸு நம்ம புளியும் போது அது நல்லா பிரிஞ்சு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு விட்டுக்குவோம். ஃபுல்லாக புழிஞ்சிக்கிட்டே போவேணாம். நம்ம பாதி புழிஞ்சதோடு அதை கட் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப லென்த்தாக புழிஞ்சிக்கிட்டே போவேணாம். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணி விட்ருங்க. இப்போ அதே மாதிரி நம்ம பிழிஞ்சு விட்ருவோம் எல்லாத்தையும். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சு கொஞ்சம் நவத்தி நவத்தி விடுங்க.
ரொம்ப நேரம் வேகணுன்ட்டு தேவையில்லை, ஒரு 6 நிமிஷம் 5 நிமிஷம் வெந்தால் போதும். இதில் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், வடித்து எடுத்துக்கிட்டு எப்படி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம தாளிச்சுக்குவோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், கேரட்டு 1 கப்பு, ஒரு கேரட் எடுத்திருக்கேன். குடை மிளகாய் 1 கப்பு. அதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே அதெல்லாம் வெந்துடும். தக்காளி பழம் 1 போட்டிருக்கேன் சின்னதாக. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு இதுக்கெல்லாம் உப்பு போடணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம மாவுக்கு போட்டிருக்கோம், நூடுல்ஸ் போட்டிருக்கோம், இதுக்கும் தனித்தனியாக போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போதும். சோயா சாஸ் 2 ஸ்பூனு, அப்புறம் தக்காளி சாஸ், டொமேட்டோ சாஸு அது ஒரு 2 ஸ்பூனு போட்டுக்கோங்க. ஊற்றி இப்போ நம்ம மேகியை ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல நூடுல்ஸு, அதை நம்ம இதில் போட்டு கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா ஹெல்த்தியானது. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதோட குழந்தைங்க கேட்டால் இந்த மாதிரி சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க நூடுல்ஸுன்னு கேட்டால் ஹோட்டலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போகாதீங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான கோதுமை மாவுலேயே சூப்பராக செய்யலாம், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.